வணக்கம் மாணவர்களே, இப்போ நம்ம இந்த வீடியோவில் மாநில அரசு எவ்வாறு செயல்படுகிறதுங்கிற குடிமியல் பாடத்துக்கான புக் பேக் ஒன் வேர்ட்ஸ் அப்புறம் கொஸ்டின்ஸ்க்கான ஆன்சர்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், ஃபஸ்ட்டு ஒன் வேர்டுக்கான ஆன்சர் வந்து குடியரசுத் தலைவர், ரெண்டாவதுக்கு வந்து முதலமைச்சர், மூணாவதுக்கு வந்து ஆளுநர், நாலாவதுக்கும் முதலமைச்சர் தான், ஐந்தாவதுக்கான ஆன்சர் 62. அடுத்து கோயிட்டிடம் ஃபஸ்ட் ஒன்றுக்கான ஆன்சர் 28, ரெண்டாவது ஒன்றுக்கான ஆன்சர் 5, மூன்றாவது ஒன் வேர்டுக்கான ஆன்சர் ஆளுநர், நான்காவது ஒன் வேர்டுக்கான ஆன்சர் நிர்வாக தலைவர், ஐந்தாவது ஒன் வேர்டுக்கான ஆன்சர் 25. அடுத்து பொறுத்துக. ஃபஸ்ட்டு ஆளுநருக்கான ஆன்சர் பேரவைத் தலைவர், முதலமைச்சருக்கான ஆன்சர் உண்மையான தலைவர், சட்டமன்ற பேரவைக்கு கீழவை, சட்டமன்ற மேலவைக்கு மேலவை. 3 1 4 2. அடுத்து சரியா தவறா? ஃபஸ்ட் ஒன்றுக்கான ஆன்சர் சரி, ரெண்டாவது ஒன் வேர்டுக்கான ஆன்சர் தவறு, மூணாவது ஒன் வேர்டுக்கான ஆன்சர் சரி. அடுத்து சரியான கூற்றை தேர்ந்தெடுத்துக்க. இதில் 4 எது சரின்னா அந்த இ ஆப்ஷன் 3 மற்றும் 4 சரி. அடுத்து நம்ம கொஸ்டின்ஸ்க்கான ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஸ்டின்கான ஆன்சர் 201 இருக்குது, ரெண்டாவது கொஸ்டின்கான ஆன்சர் 202, மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் 200, நாலாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் 203. ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் 201ஆம் பக்கத்தில் இருக்குது. மாநில சட்டமன்றம் இருக்கா, அதில் மூணாவது லைனில் மேலவைன்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகுது பாருங்கள். அந்த மேலவையிலேருந்து குறிச்சிக்கோங்க. குறிச்சிட்டு இங்கே சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு படம் கொடுத்துருக்காங்களா, அந்த படத்துக்கு மேலே பாருங்கள், அந்த படத்துக்கு மேலே அழைக்கப்படுகிறது இருக்குது பாருங்கள். அது வரைக்கும் முதல் கொஸ்டினுக்கான ஆன்சர். ஃபஸ்ட்டு முன்னாடி பார்த்தோம், அதிலிருந்து இது வரைக்கும் முதல் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து ரெண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து 202ஆம் பக்கம் இருக்குது. 202ஆம் பக்கம் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு பேரா கொடுத்துருக்காங்களா, ஒரு இது கட்டம் போட்டு அதில் நாலாவது லைனில் உறுப்பினராகன்னு இருக்கா, அதிலிருந்து அந்த இருத்தல் கூடாதுன்னு இருக்குது பாருங்கள், அது வரைக்கும் ரெண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து 200வது பக்கம் எடுத்துக்கோங்க. முதலமைச்சர்னு சொல்லி ஹெட்டிங் போட்டிருக்காங்களா, அதுக்கு கீழே இருக்கிற அந்த முதலமைச்சராக நியமிக்கிறார் வரைக்கும் குறிச்சிக்கோங்க. அந்த ஆளுநர்லேருந்து முதலமைச்சராக நியமிக்கிறார் இருக்கா, அது வரைக்கும் மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து நாலாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் 203வது பக்கம் இருக்குது. 203வது பக்கம் எடுத்துக்கோங்க. மாநில அமைச்சரவைன்னு சொல்லியிருக்கா, அதில் பாருங்கள் ஒரு ஆறாவது லைன் ஏழாவது லைனில் முதலமைச்சர் சொல்லி ஸ்டார்ட் ஆகுதா, அதிலிருந்து கீழே இருந்து மூணாவது லைனில் என அழைக்கப்படுகிறது இருக்கு பாருங்கள், என அழைக்கப்படுகிறது இருக்கா, அது வரைக்கும் நாலாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். முதலமைச்சர்லேருந்து என அழைக்கப்படுகிற வரைக்கும் நாலாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து நம்ம வந்து விரிவான விடையிலே பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் 201வது பக்கம் இருக்குது, ரெண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் 203வது பக்கம், மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து 206. முதல்ல 201வது பக்கம் எடுத்துக்கோங்க. 201வது பக்கத்தில் முதல் கொஸ்டினுக்கான ஆன்சர் இருக்குது 201. அதில் முதலமைச்சரின் அதிகாரங்கள் மற்றும் செயல்பாடுகள் சொல்லி ஸ்டார்ட் ஆகுதா, அதிலிருந்து குறிச்சிக்கோங்க. அந்த ஃபஸ்ட்டு பேரா இருக்குது பார்த்தீங்களா, அதிலிருந்து அந்த கீழே லாஸ்ட்டாக பாருங்கள், கீழே லாஸ்ட்டாக மாநில சட்டமன்றம் கொடுத்துருக்காங்க பாருங்கள், அதுக்கு மேலே உயர் அதிகாரிகளை நியமிக்கிறார் இருக்கா, அது வரைக்கும் முதல் கொஸ்டினுக்கான ஆன்சர். அது ரெண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் 203வது பக்கம் இருக்குது. 203வது பக்கம் எடுத்துட்டிங்கன்னா மாநில அரசாங்கத்தின் செயல்பாடுகள் சொல்லி ஸ்டார்ட் ஆகுதா, அதில் அந்த ஃபஸ்ட்டு பேரால நாலாவது லைன் பாருங்கள், சட்டமன்றம் இருக்கா, அதிலிருந்து அந்த ஃபுல் பறவையும் குறிச்சிக்கோங்க. அதுக்கு கீழே இருக்க ஃபுல் பறவையும் எழுதிக்கோங்க. எழுதிட்டீங்க சைடில் பாருங்கள், மேலே கொள்கின்றன இருக்குது பாருங்கள், அது வரைக்கும் விரிவான விடையில் ரெண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் 206வது பக்கம் இருக்குது. 206வது பக்கம் பார்த்தீங்கன்னா உயர் நீதிமன்றத்தின் அதிகாரம் மற்றும் பணிகள்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகுதா, அந்த ஹெட்டிங் போட்டு அதுக்கு கீழே இருக்க ஃபுல்லாத்தையும் எழுதிக்கோங்க. அந்த அடிப்படை உரிமைகள் சொல்லி ஸ்டார்ட் ஆகுது, அந்த அந்த பேராலேருந்து கீழே லாஸ்ட்டாக அந்த லாஸ்ட்டாக நீதி நிர்வாகத்துக்கான சொல்லி ஒரு பேரா இருக்கா, அது கீழே மூலம் உறுதி செய்யப்படுதுன்னு இருக்குது பார்த்தீங்களா, அது வரைக்கும் வச்சுக்கோங்க. விரிவான விடையில் மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர்.